ஏய் மச்சான் இருடா ஒரு நிமிஷம் வரேன், வந்துச்சு வைப்ரேஷனு, பேட் வைப்ரேஷனு. என்ன
என்ன
என்ன ஏன் உனக்கு வேற வேலையே இல்லையா? நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வருவியா? உன் தொல்லை தாங்கவே முடியல, கடுப்பேத்திக்கிட்டு. உன்னை மாதிரி ஒரு மொல்ல மாதிரியை பார்த்தாலும் வெறுப்பா இருக்கு எனக்கு.
இப்பதானே பாராட்டி பாராட்டி பேசிட்டு இருந்த
யாருக்கிட்ட?
அது வேற வாயி, இது நார வாயி.
உன் ஃப்ரெண்டு கிட்ட?
நான் உன்னைய பத்தி உடனே பாராட்டி பேசல.
வேற யாரு?
என்னுடைய காலேஜ்ல படிச்ச என் கூட படிச்ச தனுஜாவை வந்து நான் வந்து பாராட்டி பாராட்டி பேசியிருந்தேன். சொல்ற வீட்டில தான் இருக்கேன், நமக்கு என்ன வேலையா வெட்டியா? என்னாச்சு மறுபடியும் முன்னாடி திட்டாலா? சண்டையா ரெண்டு பேருக்கும்? என்னடா எப்ப பாரு அச்சின்னு சாவுறீங்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள? அதுக்குன்னு கோச்சிங் வந்துட்டியா வீட்டை விட்டு? ஏன்டா ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து சண்டை நடந்துச்சுன்னா பொண்டாட்டிக்கு தான் கோச்சிங்னா மாமா அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படியே அப்படியே மாறி இப்ப ஆம்பளைங்க கோச்சின்னு போயிடுறாங்க. என்னடா இது?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
விடுடா, அப்படிதான் பேசுவாங்க. என்ன குஷ்டு பண்ண நேத்து நீ குடிச்சிட்டு தான் போயிருப்ப. யார் தாண்டா மச்சான் ஒத்துப்பா? நான் கேட்குறேன், உன் வாயிலேருந்து வர நாத்தத்தையும் பக்கத்துல உன் பொண்டாட்டி தூங்குது பாரு, அதுவே பெரிய விஷயம்டா. நம்ம பாரு வெளியில அலையிறோம், குடிக்கிறோம், சிகரெட் பிடிக்கிறோம், குளிக்கிறது கிடையாது ஒழுங்கா. இந்த நாத்தத்தெல்லாம் தாங்கிட்டு அதுங்களும் கூட இருக்குதுங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். தெய்வம்டா. என் ஒய்ஃப் எல்லாம் தங்கமானவ, அவளெல்லாம் நான் விட்டே கொடுக்க மாட்டேன். ஆனா அவன் முன்னாடி பார்த்தேன்னு வச்சுக்க மச்சான், நான் சண்டை போடுற மாதிரியே சீனை போடுவேன். அவளை பார்த்தாலே பிடிக்காத மாதிரி பண்ணுவேன்.
அத்தனையும் நடிப்பா.
எனக்கு தெரிஞ்சவங்களாம் வீட்லயே இருக்காங்க பாவம். நம்மளாவது நாலு இடத்துக்கு போறோம் வரோம், ஏதோ கிடைச்சது சாப்பிட்றோம். நம்மளாம் பாரு வெளியில பிரியாணிலாம் சாப்பிடுவோம். அவங்களாம் பாரு வீட்டில் இருக்கிற பழைய சாதத்தை தின்ட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம என்ஜாய்மெண்ட் வேற மச்சான். பொம்பளைங்க குடிக்க ஆரம்பிச்சா குடும்பம் நாசமாயிடும் தெரியுமா? உண்மையிலே நம்ம குடும்ப பொண்ணு நம்மளுடைய நமக்கு கிடைச்சதுங்கெல்லாம் வந்து வர்றோம். ராதாவெல்லாம் நான் விட்டே கொடுக்க மாட்டேன் மச்சான். அது நம்ம கிடைச்ச பொக்கிஷன்டா எனக்கு. ஆமா மச்சான், அவன் என் தேவதாடா.
ரவி
ஏய் மச்சான் இருடா ஒரு நிமிஷம் வரேன், வந்துச்சு வைப்ரேஷனு, பேட் வைப்ரேஷனு. என்ன
என்ன
என்ன ஏன் உனக்கு வேற வேலையே இல்லையா? நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வருவியா? உன் தொல்லை தாங்கவே முடியல, கடுப்பேத்திக்கிட்டு.
ஏன் வந்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுற?
என்ன எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க? பே நம்ம கடுப்பேத்திக்கிட்டு மூஞ்ச முதரையும் பாரு, பே டென்ஷன் பண்ணிக்கிட்டு ஒரு நிம்மதியா ஃப்ரெண்டு கிட்ட கூட பேச விட மாட்டேங்கிற.
இப்ப இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? ரவின்னு தானே கூப்பிட்டேன்.
ஏ கூப்பிடாது அப்படின்னா
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது.
ஏன்
எப்ப பாரு பேரிட்டு கூப்பிட்டு ரவி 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 ரவின்னு.
தாய் வச்ச பேரு ரவி தானே?
என்னது தாய் வச்ச பேரு?
கூப்பிடுறதுக்காக தானே வச்சிருக்காங்க.
தாயெல்லாம் வைக்கல, எங்க தந்தை வச்சாரு.
யார் வச்சாதான் என்ன, கூப்பிடுறதுக்கு தானே வச்சிருக்காங்க.
கூப்பிடுறதுக்கு இல்லாம பின்ன துப்புறதுக்கு வைப்பாங்க. போடி முடிக்கிட்டு.
ரவின்னு கூப்பிட்டா அப்படியே ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு வேற மூஞ்ச காட்டுறேன்?
அதனால தெரியல, உன்னை பார்த்தாலே கடுப்பா இருக்கு எனக்கு.
நான் இருந்தா ஒரு மாதிரி இருக்கேன், நான் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கேன்.
ஹலோ, சும்மா ஒரு மாதிரி ஒரு மாதிரின்னு சொல்லிட்டு மாரி படமே ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் எடுத்தாங்க. ஆனா நான்லாம் ஒரே பார்ட்டு தான். உன்னை மாதிரி பார்த்தாலே, உன்னை மாதிரி ஒரு மொல்ல மாதிரியை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு எனக்கு.
இப்பதான்டா பாராட்டி பாராட்டி பேசிட்டு இருந்த
யாருக்கிட்ட
அது வேற வாயி, இது நார வாயி.
உன் ஃப்ரெண்டு கிட்ட.
நான் உன்னைய பத்தி உடனே பாராட்டி பேசல.
வேற யாரு?
என்னுடைய காலேஜ்ல படிச்ச என் கூட படிச்ச தனுஜாவை வந்து நான் வந்து பாராட்டி பாராட்டி பேசியிருந்தேன்.
அப்படியா?
ஆமா,
என் பொண்டாட்டி radhaன்னு இப்பதான் பேசினேன், நான் கேட்டுட்டு தான் வந்தேன். தெய்வம்னு சொன்னேன், தங்கன்னு சொன்னேன். ஏன்டா உள்ளுக்குள்ள இவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு ஏன்டா என்கிட்ட வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுற?
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
கேட்டியா எல்லாத்தையும்?
எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே வரேன்.
இந்த ஒட்டு கேட்கிற புத்தி உன் குடும்பத்துல இருந்து எப்பதான் போக போகுதுன்னு தெரியல.
ஏன்னா இந்த ஆம்பளைங்களாம் இப்படியே இருக்கீங்க நீங்க?
எப்படி இருக்கிறோம்?
ஏன் வீட்டுல இருந்தா பொண்டாட்டி முன்னாடி வந்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, மத்தவங்கிட்ட மட்டும் பாராட்டு பாராட்டி பேசுறது, என்னதான் கதை இது?
ஏ உங்களெல்லாம் வந்து நேர்ல பாராட்டினா நீங்க எல்லாம் வந்து தலைக்கு மேல ஏறி உட்காந்துப்பீங்க.
இதுல என்னடா?
உங்களெல்லாம் பாராட்டக்கூடாது, உங்களெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சா விழணும். சீ தூ போ கர்மம், மூஞ்ச பார்த்தாலே கேவலமா இருக்கு அப்படின்னு சொன்னாதான் நீங்க எல்லாம் கம்முன்னு இருப்பீங்க.
ஓ கடவுளே கடவுளே. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அதுல சந்தோஷப்படுவாங்க.
சொல்லக்கூடாது, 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 புகழவே கூடாதுன்ற.
பாராட்டுங்க, புகழ்ந்து பேசுங்க.
சொல்லவும் கூடாது, புகழவும் கூடாது. உங்களெல்லாம் அழகா இருக்கணும்னு சொல்லவும் கூடாது, உங்களை ரசிக்கவும் கூடாது. உங்களெல்லாம் வந்து காரி துப்பி தூரமா வச்சுக்கணும்.
சரி, காரி துப்புவ, அப்ப உன்னோட கேரக்டர் எப்படி இருக்கும்? எங்க மைண்ட்ல எப்படி ஃபிக்ஸ் ஆகும்? எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு வரான். வேற யாருன்னா பாசமா பேசினா அவங்ககிட்ட பேசிட்டு போவாங்க, புரியுதா?
என்னது
ஆமா. அப்ப உள்ளத உள்ளபடி சொல்லுங்க, இருக்கத்த இருக்கபடி சொன்னாதான் உங்க மேல அன்பா இருப்பாங்க.
முடியாது. புரிஞ்சுக்கணும், நீங்க புரிஞ்சுக்கணும்.
எப்படி புரிஞ்சுப்பாங்க?
அப்படி புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும்.
இப்ப யார் தெரியுமா புரிஞ்சிருப்பா? உன் ஃப்ரெண்டு பேசின பத்தியா, உன் ஃப்ரெண்டு தான் புரிஞ்சிருப்பான் உன்னோட கேரக்டர் என்னான்ட்டு.
என்னன்னு
ஆனா ஒய்ஃபுக்கெல்லாம் தெரியாது உன் கேரக்டர் என்னன்னு.
ஒன்னும் தேவையில்ல போ.
ஆமா.
நீ எப்பப்பா எனக்கு எப்பயுமே பாரு, நீ என்னைக்குமே நீ எனக்கு விரோதி தான்.
அப்படியா?
ஆமா, நீ ஒரு பாம்புன்னு ஒரு கீரிப்புள்ள, நமக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருக்கணும்.
ஆஹா. சரி, நான் கேக்குறேன், நீ நல்ல மனுஷன்தான், ஒரு நல்ல குணம் இருக்கு, நல்லா ரசிக்கிற அந்த கண்ணால, ஏன் சொல்லிட்டாதான் என்ன?
ஆனா அப்போ நம்ம அப்ப சமாதானம் ஆயிக்கணும். சொன்னதான் உங்களுக்கு திமிரு வந்துடுதே.
இதுல என்னடா திமிரு?
அப்படியே பெரிய மனசுல அப்படியே பாகுபலியில வந்த ராஜமாதா மாதிரிலாம் பண்றீங்க, கால் மேல கால் போட்டுக்கிட்டு.
எல்லா ஆம்பளைங்களும் முட்டாளா இருக்கீங்க.
ஒண்ணு இவ்வளவு எரிஞ்சு
முட்டாள்தனமா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க.
எரிஞ்சு எரிஞ்சு விழுறப்பவே இவ்வளவு திமிரா பேசுறாங்கிட்ட. இன்னும் உனக்குனா radha உன் கண்ணு சூப்பரா இருக்கிறதா, உன் மூக்கு இருக்கு பத்தியா, வேற லெவலு.
அப்படியா?
சே புருவம், புருவத்தை பத்தி பேசக்கூடாது.
ஏய், என்ன எனக்கு புருவம் இல்லைன்னு நினைச்சியா?
என்னப்பா? இல்லப்பா இல்லப்பா, அதுதான் radha என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல.
தேவையில்லாம அப்படி பேசிட்டு இருக்காதனா எனக்கு
அதுதான் சொல்றேன், நான் மூடுகிறேன், நீ தான் திறந்து திறந்து விடுற.
சும்மா எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து கிண்டல் பண்ணிட்டே இருந்தேன்னா அப்புறம் எப்படி கோவம் வராதா? ரசிக்க பாரு.
கோ வராதா, அதுலயே radha இருக்கு பத்தியா, கோ வராதா.
சும்மா எப்ப பார்த்தாலும் வேண்டாம், எதனா நான் சொல்லிட போறேன்.
இப்பயாச்சும் பாராட்ட கத்துக்கோ, அப்பதான் உன் மேல எனக்கு பாசம் வரும்.
முடியாது, அதெல்லாம் கிடையாது. பகை பகை தான், உனக்கு எனக்கும் பகை பகை தான், அது ஜென்மத்துக்கும் மாறாது.
இனிமே நீ இந்த annamalai விரோதியா பார்க்க போற.
இந்த மாதிரி ஆளுங்க நீங்க மாறவே மாட்டீங்கல்ல.
உன்னைய பார்த்தாலே எனக்கு அப்படியே
எப்படி தெரியுமா, உன்னை பார்த்தா பயமா இருக்கு, உன்ன மாதிரியே ஆம்பளைங்கிட்ட பொண்ணுங்க மாட்டி கஷ்டப்படுறாங்களோன்ட்டு. உங்களோட கேரக்டருக்கெல்லாம் மாத்திக்கோங்க தயவு செஞ்சு.
சரி போ, வந்துட்ட போ போ.
நீங்கெல்லாம் எங்களை புரிஞ்சிக்கவே போறது கிடையாது.
நீ புரிஞ்சுக்கிறியோ இல்ல சொரிஞ்சுக்கிறியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, கிளம்பு போ. ஆ சொல்றேன் மச்சான், சாரிடா, அதான் வந்துட்டா. என்ன கேட்டிருந்தியா எல்லாத்தையும்? பார்த்தால சண்டை எங்களுக்குள்ள. ஆமா ஆமா, அதெல்லாம் ஜாலி மச்சான். அவகிட்ட சண்டை போடாம வேற யார்கிட்ட சண்டை போட சொல்ற சொல்லு? ஏய், ஒய்ஃபு கிட்ட சண்டை போடணும். இந்தியா நீ போலியா? போடி போடி.
வேண்டாம்.